ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படியே முடக்கி போட்ட கோவிட் காலம் இந்த பிற உயிர்கள் மீதான மதிப்பை கூட்டியது. நாமெல்லாம் அவ்வளவுதான் முடிந்து விட்டதோ இந்த உலகு என்று ஒரு கணம் முடங்கி இருந்தோம். அந்த சமயத்தில் தான் இந்த புரிதல், பிற உயிர்களை நேசிக்க வேண்டும், பிற உயிர்கள் மீது நாம் நடத்திய வன்முறைகளின் விளைவுதான் அந்த கோவிட் என்பதை பட்டவர்த்தமாக நிரூபித்தது. அந்த கோவிட் நடப்பதற்கு ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆஸ்திரேலியால ஒரு குதிரை லாயத்தில் ஒரு நோய் தொற்று வந்தது. பிரிஸ்பேன் நகரத்திற்கு பக்கத்துல ஒரு பெரிய, அங்கெல்லாம் பந்தய குதிரைகளை வளர்ப்பதில் அந்த நாடு ரொம்ப பெரிய, உலகெங்கும் அந்த பந்தய குதிரைகளை வைத்து பெரிய கண்காட்சிகளும் பெரிய போட்டிகளும் நடத்தி கொண்டிருக்கிற இடத்துல தொடர்ச்சியா சில குதிரைகள் இறந்து கொண்டே இருந்துச்சு. அப்பதான் முத முதல்ல ஒரு விஷயம் உலகத்துக்கு புரிஞ்சுது. இந்த குதிரை செத்துக்கிட்டே இருக்கும்போது 2-3 குதிரை இறந்துச்சு. அந்த குதிரையை காப்பாளன் அவருக்கும் ஒரு நுரையீரல் தொற்று இறந்து போச்சு. முதல்ல எல்லாம் இல்ல இல்ல இது ஏதோ இன்சூரன்ஸ்க்காக இவங்க எல்லாம் பண்றாங்கன்னு கொஞ்சம் சந்தேகம் கூட பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அங்கு நடத்தப்பட்ட ஆய்வுகள் தான் அதில் வந்த நோய் ஹென்ட்ரா அப்படிங்கிற ஒரு வைரஸ் குதிரையிலிருந்து மனுஷனுக்கு வந்தது. ஜுனோட்டிக் வைரஸ் என்கிற இன்றைக்கு கோவிட் எப்படி நாமெல்லாம் சீனாவில் உள்ள ஏதோ ஒரு விலங்குகள்ல இருந்து ஏதோ ஒரு உயிரினங்களை அறுத்ததனால் வந்தது என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிற உயிரிலிருந்து நம் உயிருக்கு வந்த ஒரு தொற்றாக பார்க்கப்பட்ட அந்த கோவிடுக்கு முன்னாடி முத முதல்ல பார்த்தது அந்த ஹென்ட்ரா வைரஸ் தான். அப்ப அந்த ஹென்ட்ரா வைரஸுக்கு அப்புறம் அடுத்தடுத்து உலகம் முழுக்க ஒரு மாச மிடில் ஈஸ்ட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம், அந்த கல்ஃப் நாடுகள்ல மட்டும் வந்த ஒரு வித காய்ச்சல் வந்தது. அதே மாதிரி நிறைய பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், இதெல்லாம் வர வரதான் இந்த பிற உயிர்கள்ல இருந்து நமக்கு இந்த நோய்கள் வருது, ஜுனோட்டிக் வைரஸ் வருது. இதை முழுசா அடிச்சு துவைச்சு அனுப்பிட முடியாது. இது மீண்டும் மீண்டும் வேறு உருக்கள் உருமாறி உருமாறி நமக்குள்ள வரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கடைசியாக கோவிட் காலத்தில் மிக உறுதியாகப்பட்டது. அப்பதான் முத முதல்ல என்ன பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னா, இந்த உடலினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது, இப்ப நான் ஃபிட்டா இருக்கனா, நான் ஆரோக்கியமா இருக்கேன்னா, ஒரு காலத்தில் ஒரு அழகு இருந்துச்சு. என்னுடைய இதயம் சரியா துடிச்சிட்டு இருக்கு, என்னுடைய நுரையீரல் சரியாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறது, என்னுடைய சிறுநீரகங்கள் சரியாக கழிவை நீக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு ஒரு காலத்தில் புரிதல் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் இல்ல இல்ல, உன் உடம்பு ஃபிட்டா இருந்தா கூட, உன் இதயம் 72 தடவை துடிச்சா கூட, உன் நுரையீரல் சரியா நிமிஷத்துக்கு 20 நிமிடம் மூச்சு பிடிச்சா கூட, உன்னுடைய EGFRன்னு சொல்லக்கூடிய estimation of glomerular filtration rate 100க்கு மேல இருக்குன்னு இருந்தா கூட உன் மனம் நலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இடைக்காலத்தில் புரிஞ்சாங்க. மனது செம்மையா இருக்கணும், மனம் நிறைவா இருக்கணும், மனதில் அழுத்தங்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு இடைக்காலத்தில் 1970களுக்கு அப்புறம் ஆலமாட்டா ரெசல்யூஷன் அப்படின்னு ஒருங்கிணைந்த ரஷ்யா இருந்த போது அலமாட்டாங்கிற இடத்துல முத முதல்ல அவங்க இல்லப்பா உடம்பு மட்டும் ஃபிட்டா இருந்தா பத்தாது, மனசு நல்லா இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆனா கோவிட் நேரத்துல உடம்பும் நல்லா இருந்து மனசும் செம்மையாக இருந்து சரியா மூச்சு பயிற்சி செய்து கொண்டிருந்த, சரியா உடலை கட்டாக வைத்திருந்த பலரையும் கோவிட் குத்திட்டு போயிடுச்சு. அப்பதான் புரிஞ்சுது, உடம்பு மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, உன் மனம் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, நீ இங்கே நின்று பேசிக்கொண்டும் இங்கு உட்கார்ந்து கொண்டும் இருக்கிறோமே, இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுவும் நலமாக இருக்க வேண்டும். இந்த மண்ணுக்கு கீழே நமக்காக தினமும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோடான கோடி பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் பூஞ்சைகளும் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இல்லைன்னா நம்மால உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. இந்த உயிர்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ மரங்கள் இருக்கு. இந்த மரங்களினுடைய பூக்களில் தேன்கள் இருக்குது. அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டோ இல்ல வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளோ, கடலில் இதுவரை இனம் கண்டறியாத கோடான கோடி உயிரினங்கள் இருக்கு. அவையெல்லாம் நலமாக இருக்க வேண்டும். இவை எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் உலக சுகாதார நிறுவனம் ஒன் ஹெல்த் என்று சொல்லிச்சு. இனிமேல் ஆரோக்கியங்கிறது நம்மை மட்டும் பார்த்தா பத்தாது. நமக்கான தேவைகள், நமக்கான வசதிகள், நமக்கான வேக்சின்கள் என்றால் நமக்கான கோடான கோடி மருந்துகள் மட்டும் பத்தாது. ஒரு மனித சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா பிற உயிர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும். நண்பர்களே, இது ரொம்ப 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 அடிப்படையான விஷயம். உண்மையில் சொல்ல போனால் இந்த பூமியில நம்ம கடைசியா வந்தவங்க, பூமியின் கடைக்குட்டி நாம். பொதுவா வீட்டுல கடைக்குட்டியா வரவங்க கண்ணாமண்ணான்னு சேட்டை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம கண்ணாமண்ணான்னு சேட்டை பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில் இந்த பூமியை பயோஸ்பியர், வைரோஸ்பியர் என்றுதான் சொல்லணும். பூமியில முதல் உயிரிகள் வைரஸ்கள் தான். அவங்க வீடு, அவங்க பட்டா போட்டு இருந்த இடம், உள்ள குறுக்க புகுந்து விளையாண்டுட்டு இருக்குது நம்ம. அப்ப அவங்களுக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் கோவிட். இதுபோல் 63 லட்சம் வைரஸ்கள் வரலாம் என்று கணக்கிடுகிறார்கள். 1 2 இல்ல, 63 லட்சம் வைரஸ்கள் இதே போல் நம்மை தாக்க வரலாம் என்று சொல்றாங்க. அப்ப என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் தினம் விட்டமின் மாத்திரை எடுத்துக்கிறேன், நான் காலையில சாயந்தரமும் கபாலபாதியும் சீதலையும் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் சிறுதானியமா சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், நான் ஆர்கானிக் உணவுகள் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் இருந்தா மட்டும் பத்தாது. நான் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய மண்புழுவும் அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அத்தனையும் பாதுகாக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். எதுக்கு இவ்வளவு வலியுறுத்தி சொல்றோம் நண்பர்களே? நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். இந்தியாவில மிக அதிகமான அளவில் கூடிக்கொண்டிருக்கிற வியாதி, உலகத்தின் கேபிட்டலா இருக்கிற சர்க்கரை வியாதி இந்தியாவில தான் இருக்கு. இந்தியாவில் தான் மிக அதிக சர்க்கரை நோயாளிகள், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னொரு புதிய ஒரு கருத்து, புதிய ஒரு தரவு, கருத்து இல்ல தரவு என்னன்னா, இந்தியாவில் தான் அதிக புற்றுநோயாளிகளும் இருக்கு. உலகத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கணக்கையும் இந்தியாவில் உள்ள இளைஞர்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களையும் வச்சு பார்க்கும்போது இந்திய இளைஞர்கள்ல, இந்திய குழந்தைகள்ல வரக்கூடிய புற்றுநோய் கொஞ்சம் அதிகரித்து வருவதை தரவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. AYA adolescent and young அடல்ட்டுக்கு வரக்கூடிய புற்றுக்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கு. ஏன் இப்படி கூடுது? சர்க்கரை கூடுறதுக்கு தெரியும் நம்ம என்னெல்லாம் தப்பு நடந்தது, எவ்வளவு இனிப்பை சாப்பிட்டோம், எவ்வளவு பட்டை தீட்டிய அரிசியை 3 வேளையும் சாப்பிட்டு கொண்டு அதிக உடல் உழைப்பு இல்லாமல் இருந்ததும், மன அழுத்தம் இருந்ததும், சூழலின் கேடும் தெரியும் நமக்கு.
கூடவே புற்றும் கூடிக்கொண்டிருப்பதை பார்க்கும்போது ரொம்ப அச்சமாக இருக்கிறது. சின்ன குழந்தைங்க, குட்டி குட்டி குழந்தைகள், குறிப்பாக இந்த மண்ணினுடைய உயிர் சேதம் அடைவதால மண்ணினுடைய உள்ளே இருக்கக்கூடிய நல்ல நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சைகளையும் நாம் நமக்கு நல்ல இனிப்பான கனி வேணும், நமக்கு நல்ல பெரிய காய்கறிகள் வேணும், நமக்கு நல்ல வடிவத்தில் காய்கறி வேணும்னு கொண்டு கொட்டக்கூடிய பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள்னால, அந்த பூச்சிக்கொல்லி ரசாயன உரங்கள்னால இவற்றினால் குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் கூடுகிறது. நண்பர்களே, ரொம்ப தெளிவா நான் தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுறேன். குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் எதனால் அப்படின்னு ஒரு ஆய்வுகள் சொல்றாங்க. தம் அடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான், அவனுக்கு வாயில புற்றுநோய் வருது. குடல்ல இரைப்பையினுடைய ஆரம்ப பகுதியிலும் உணவு குழலினுடைய இறுதி பகுதியிலும் நிறைய பேருக்கு வரக்கூடிய புற்றுநோய்க்கு மது ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு திருப்பி ஒரு பக்கம் ஆய்வினுடைய முடிவுகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு என்ன காரணமா இருக்கும்? 15% காரணம் மரபணு சார்ந்த காரணங்கள் இருக்கலாம். மரபணுக்கள் மியூட்டேட் ஆகலாம். அவங்க தாத்தாவுக்கும் அவங்க பாட்டிக்கும் அவங்களுடைய மூத்த குடியில யாரோ ஒருத்தருக்கு இருந்த ஒரு மரபணு மாற்றம் இவங்களுக்கு வர்றதுக்கு 2-3 தலைமுறை தாண்டி கூட வந்திருக்கலாம். எங்க அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் இல்லை, எங்க மாமா சித்தப்பா யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு 4-5 தலைமுறையில இங்க வர்றதுக்கான வாய்ப்பு 15% தான். மீதி 85% அவன் என்ன எழுதுறான்னா, causes are unknown, maybe due to food and environmental factors. 85% காரணம் சூழலினாலோ உணவினாலோ இருக்கலாம் அப்படிங்கிறான். கருத்தரித்திருக்க ஒரு தாய், கருத்தரித்திருக்கிற தாய் தொடர்ச்சியாக இந்த பெஸ்டிசைடல் ரெசிடியூவை அந்த நேரத்தில் அவர்கள் எடுப்பதாலோ, இல்ல மகவுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிற காலத்துல அவர்களுக்கு தொடர்ந்து பெஸ்டிசைடல் டோஸ் இருந்தாலோ அந்த குழந்தைக்கு புற்றுநோய் வரலாம் என அறுதியிட்டு சொல்கிறது அறிவியல் தரவுகள். அந்த பெஸ்டிசைடை, பூச்சிக்கொல்லிகளை கையாளக்கூடிய விவசாயிகள், அந்த நிலத்தில் பணியாற்றக்கூடிய உழவு தொழிலாளிகளுக்கு அதிகம் அந்த நோய் வருவதற்கான சாத்தியம் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். அந்த அதில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஒரு காய்கறி, அது ஒரு பப்பாளி பழமா இருக்கலாம், இல்லை என்றால் அது ஒரு வாழையா இருக்கலாம், இல்ல ஒரு அரிசியா இருக்கலாம், ஏதோ ஒரு காய்கறியா இருக்கலாம். அந்த காய்கறிகளில் அந்த பூச்சிக்கொல்லியினுடைய கூறுகள் இருந்து அது தொடர்ச்சியாக கருத்தரித்திருக்க அந்த அம்மாவினுடைய உடலுக்குள்ள போயிட்டே இருந்தா இப்படியான சிக்கல் 10 ஆண்டு 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் வரும் அப்படின்னா எவ்வளவு எச்சரிக்கையா நாம இருக்கணும். நண்பர்களே, இதெல்லாம் ஒரு கதையோ அல்லது அனுமானமோ இல்ல, இது தரவு. உலகம் முழுக்க ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த களை கொல்லி நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிற கிளைபோசேட் ரவுண்ட் அப் அப்படின்ற பிராண்ட்ல வருது. அந்த களை கொல்லிகள் குரூப் 2 கார்சினோஜன் அப்படின்னு, அதாவது புற்றுநோய்க்கான காரணிகளை குரூப் 1, குரூப் 2, குரூப் 3ன்னு பிரிப்பாங்க. அந்த குரூப் 1ங்கிறது தான் மது, புகையெல்லாம். புகை பிடித்தா கண்டிப்பா புற்று வருவதற்கான 100% காரணம் இருக்கு. அதே தான் மது அருந்தினாலும் புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும், மது அருந்துதல் உடல்நலத்துக்கு தீங்கானது. ஆனா எந்த மதுல இருக்க நிக்கோட்டினோ, சாரி புகையில இருக்கக்கூடிய நிக்கோட்டினோ மதுல இருக்கக்கூடிய ஆல்கஹாலோ ஒரே கிளாஸ் 1 கார்சினோஜன்ல தான் புற்றுநோய் வருவதற்கான காரணியில தான் இருக்கு நண்பர்கள். அந்த வரிசையில குரூப் 2 கார்சினோஜன் ரெண்டாவதுல, அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்றாங்கன்னா ப்ராபபிள் பாசிபிள் கார்சினோஜன். அனிமல் ஸ்டடீஸ்ல எல்லா இடங்களையும் இது புற்றுநோயை தோற்றுவிக்க கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணி இந்த கிளைபோசேட்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி. இது என்னைக்கு அதை கண்டுபிடிச்சாங்களோ அந்த களைக்கொல்லி ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலிருந்தும் அங்க இருக்கிற ஸ்டாக்கையும் தூக்கிட்டு போயிருந்தான். யாரும் ஐரோப்பாவில் கிளைபோசேட் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது. நண்பர்களே, ஒரு விஷயம் தெரியுமா? என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இங்க நிறைய விவசாய அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, துறை இருக்கிறது. இந்த ஈரோடு மாவட்டத்துல எத்தனை டன் கிளைபோசேட் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த டிபார்ட்மெண்ட் தெரியும், உறுதியா நிச்சயமா தெரியும். ஏன் அங்க வந்தா ரத்தம், இங்க வந்தா தக்காளி சட்னியா? ஆனால் உலகத்தின் சந்தை பொருளாதாரம் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு 10-15 தினங்களுக்கு முன்னாடி அத்தனை வணிகர்களுக்கும் ஒரு உற்சாக செய்தி. நம் நாட்டுக்கு இங்கிலாந்திலிருந்து வரக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்தாயிருக்கு. அத்தனை பொருட்களையும், அத்தனை அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய உணவு, அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய தின்பண்டங்கள், அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பானங்கள், அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மது வகைகள், அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்துக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவ்வளவு வந்து கொட்ட போறான். இங்க நீங்க 25 காசுக்கு வாங்கக்கூடிய மிட்டாயை விட 10 மடங்கு குறைவாக அங்கிருந்து மிட்டாய் வரலாம். அங்கிருந்து வரக்கூடிய மிட்டாய்க்கு இங்க இருக்கக்கூடிய ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் எல்லா நட்சத்திரங்களும் தலையில வச்சு கொண்டாடுவார்கள். இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க அவ்வளவு அதை சாப்பிடும். ஏன் சார் அங்க உள்ள மிட்டாய் தானே, அங்கெல்லாம் அதுக்கெல்லாம் சட்டம்லாம் இருக்குல்லன்னா அங்க உள்ள சட்டம் வேற, இங்க உள்ள சட்டம் வேற. அங்க இனிப்பு HFSS பேரு, high fat, high sugar, high salt, இந்த நாலும் கொண்ட உணவுகளை இரவு 9 மணி வரை எந்த ஊடகத்திலும் விளம்பரம் செய்ய முடியாது இங்கிலாந்துல. இங்க அப்படியா? எந்த எந்த இந்த மாதிரி உணவுகள் எதையும் சோசியல் மீடியால விளம்பரம் செய்ய முடியாது, பண்ணா சட்டம் புடிச்சு போட்டுரும். ஆனா அதே குப்பை உணவு இங்க வரும். இப்படித்தான் வந்துச்சு 1991ல பெப்சி, கோக்கு, பீஸா, பர்கர் எல்லாம் 91க்கு அப்புறம் தான் இங்க வந்துச்சு. 91க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 26 மில்லியன் இருந்த சர்க்கரை நோயாளிகள் 69 மில்லியனுக்கு இங்க போனாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். 91ல திறந்து விட்டப்ப வந்த குப்பை உணவுகள் இங்கே மிகப்பெரிய அளவுல சர்க்கரையும் ரத்த கொதிப்பையும் புற்றுநோய்களையும் கூட்டுச்சு. நான் சும்மா சொல்லல, எல்லாம் போய் நீங்க தரவுகளை எடுத்து வைத்து விட்டு தான் பேசுகிறேன். அன்னைக்கு அப்படி வந்தது. நான் இப்ப திறக்க போறாங்க, இங்கிலாந்துல மட்டும் திறக்கல, அக்டோபர் மாதத்திலிருந்து ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய பல நாடுகளோடு நாம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்குள்ள வரோம். நண்பர்களே, நாம் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். எனக்கு எது வேணும், எனக்கு வர மாதிரியான குப்பை உணவுகள் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உடலுக்கு எப்படியான பாதிப்பை தரும், நம்ம தான் யோசிக்கணும். கிளைபோசேட் அங்க நிறுத்திட்டான், ஆனா இங்கே இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இவை ஒரு நேரடியாக புற்றுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. கூடிக்கொண்டே போய்கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இப்படியான உணவுகள் மீது சற்று எச்சரிக்கையா. சரி, மண் இவ்வளவு கேடு அடைகிறது, மண்ணுல நம்ம போடக்கூடிய இந்த ரசாயனங்கள் எல்லாம் போய் கீழே இருக்கக்கூடிய மண்புழுக்களையும் பாக்டீரியாக்களையும் கொள்ளுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வேர் இப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கொய்யா மரம் வைத்திருக்கிறோம், அதுல ஒரு கீழே வேர் பாயுதுன்னா வேர் சர்ன்னு விட்டமின் சி, விட்டமின் ஏ, அதுக்கு வேண்டிய எல்லா லைகோபின் சத்துக்களையும் அதுவா உரியறது இல்ல. அந்த வேரில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய குட்டி குட்டி பூஞ்சைகளும், அந்த வேர் முடிச்சுகளில் ஒட்டி இருக்கக்கூடிய பூஞ்சைகளும், மண்ணில் அருகாமையில் இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிரிகளும் மண்ணில் இருக்கக்கூடிய பல சத்துக்களை எடுத்து நமக்கு கொய்யா பழம் சிவப்பு கொய்யாவா ருசியான கொய்யாவான்னு அவை செய்கின்றன. அப்ப நீ அதை பூரா அழிச்சிட்டேன்னா அப்புறம் நீ கொண்டு போடக்கூடிய கொட்டக்கூடிய ரசாயனங்களினுடைய கூறுகள் தான் நண்பர்களே மேல வரும். ரொம்ப யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த கிளைமேட் சேஞ்ச் உலகம் முழுக்க அந்த புவி வெப்பமயமாதல என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஏற்கனவே 15% நலக்கூறுகளை நம்ம இழந்துட்டோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முருங்கைக்காயும் இப்ப இருக்கக்கூடிய முருங்கைக்காயும் ஒண்ணு இல்ல. 15% ஆல்ரெடி குறைஞ்சிருச்சுங்கிறான். தரையில் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் தரை உப்பாகி கொண்டிருக்கிறது, சலனைசேஷன் நடந்துட்டு இருக்கு கண்ணுக்கு தெரியாம. அதனால வரக்கூடிய எல்லா காய்கறிகள் பழங்கள் எல்லாத்துலயும் வந்து இந்த சத்துக்கள் குறையுதுன்னு இருக்கான். கூடவே இப்படியான இந்த ரசாயன கூறுகள் கொட்டும் போதும் இந்த ஆபத்துக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, நம் வயிற்றுக்குள்ள எப்படி மண்ணுக்குள்ள நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயிரிகள் அங்கே கொட்டி கிடக்கிறதோ, அதே மாதிரி நம் வயிற்றுக்குள்ள கோடானு கோடி உயிரிகள் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு நான் இங்க மைக்க பிடிச்சு பேசிட்டு இருக்கேன்னா நான் படித்த புத்தகங்கள் மட்டும் காரணம் இல்ல, என்னுடைய ஆசிரியர்கள் மட்டும் காரணம் இல்ல, என் வயிற்றில் இருக்கக்கூடிய பேர் சொல்லாத ஏராளமான நுண்ணுயிரிகளும் காரணம் நண்பர்களே. இதை படிக்க படிக்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது உள்ள. கட் பிரெயின் அக்சஸ் அப்படிங்கிற GBA, இன்னைக்கு உலகத்தில் மிக அதிகமாக வாசிக்கப்படக்கூடிய அறிவியல் தரவு GBA, gut brain axis. What you eat what you are அப்படின்னு சொல்றான் இல்லையா, அது ஒன்னும் சும்மா பேசுறது இல்ல, அறிவியல் அது. உன் குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து ஒரு 2-வே அக்சஸ்ங்கிறான். உன் மூளைக்கு என்ன செய்தி அனுப்பணுங்கிறது அது முடிவு பண்ணுது, மூளை உன் குடலுக்கு என்ன செய்தி அனுப்பணுங்கிறதையும் அந்த பாக்டீரியா தான் முடிவு பண்ணுதுங்கிறான். எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. என்ட்ரிக் நர்வ்ஸ் பாத்வேமாங்க.
அந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய நரம்பு நுணுக்கமான நரம்பு முடிச்சுகள் எல்லாமே குடல்ல இருக்கக்கூடிய பல உயிரிகளோடு பேசிக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு ஆட்டிசம் நோயில பல தாய்மார்கள் வேதனையோடு இருப்பாங்க. அது நோய் கிடையாது, அது எந்த விதமான சோதிச்சு பார்த்தா உடல்ல எந்த தீங்கும் இருக்காது. ஆனால் அந்த குழந்தையால் ஒரு போக்கஸ் பண்ணி ஒரு வேலையை செய்ய முடியாததும், அதனால் அந்த குழந்தை பிற குழந்தைகளோடு சோசியலைஸ் பண்ண முடியாததும், பிற குழந்தைகளோடு நல்ல மொழியில் உரையாட முடியாததால் நடக்கக்கூடிய அவதி அந்த தாய்க்கு மிக அதிகமான வலியை தரும். அந்த ஆட்டிசத்துக்கு இன்னைக்கு யோசிக்கிறது அந்த கட் பிரெயின் ஆக்சஸ்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இப்ப கண்டுபிடிக்கிறான். ஒருவேளை அந்த 7ஆம் மாதம் 6ஆம் மாதத்திலிருந்து கருவை சுமந்து கொண்டிருக்கிற சமயத்துல தாய்க்கு கிடைத்த உணவுல சிக்கலா, இல்ல பாலூட்டி கொண்டு அதுக்கப்புறம் 7ஆம் மாசத்தில் வீனிங் பீரியட்ல பாலை தாண்டிய பிற பொருட்கள் கொடுக்கும் போது அந்த குழந்தையினுடைய குடல்ல ஏற்பட்ட சிக்கலா, இப்படி என்று ஆய்வுகள் போய்கொண்டிருக்கிறது. ஆய்வின் முடிவுகள் எப்படி வேணாலும் வரட்டும். அடித்தள செய்தி என்னவென்றால், இனி நம் சாப்பாடு என்பது நமக்கானது மட்டும் இல்ல, நம் குடலுக்கானதும் கூட. உன் குடலுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரியை நாம் சாப்பிடுற சாப்பாடு சிக்கல் பண்ணுச்சுன்னா அது கண்டிப்பா பின்னாடியோ அன்னைக்கோ ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கும். நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குடலின் நுண்ணுயிரியை பாதுகாக்கணும். நிறைய ஆய்வுகளினுடைய முடிவுகள் அவ்வளவு ஒரு ஆச்சரியத்தை. 15 ஆண்டுகள் இருக்கும் நான் பேசும்போது. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி காலையில அந்த நீராகாரம் குடிங்க, வெயில் காலத்தில் நீராகாரம் அவ்வளவு நல்லது என்று நான் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். நான் எழுதிய போது அந்த நேரத்தில் எத்தனை அதில் விமர்சனங்கள் வந்தது என்று தெரியும். பழங்கஞ்சி வெறும் கார்போஹைட்ரேட்டா, அதை நொதுக்கி வச்சு குடிச்சா என்ன பெருசாயிரும் அப்படின்னாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? ஒரு 200 ml பாட்டில்ல நீராகாரத்தை $2 அமேசான் விற்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் அப்படின்னு வித்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு அதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காலையில சாப்பிடக்கூடிய அந்த பழங்கஞ்சி நீராகாரம் குடலில் வரக்கூடிய கிரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ், இல்லை என்றால் சாதாரணமா வரக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் வரும். மோஷன் எப்பவுமே நார்மலா ஃபார்ம்டு ஸ்டூலா இல்லாம ரொம்ப நீர்த்து போகக்கூடிய மலங்கழியக்கூடிய தன்மை எல்லாத்துக்கும் ரொம்ப அவசியமா தேவைப்படுறது அந்த ப்ரோபயாட்டிக் நீராகாரத்தை காலையில குடிங்க. அத்தனை நவீன மருத்துவர்களும் இன்றைக்கு வரிந்து கட்டி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடு சாப்பிடு, காலையில நீராகாரம் சாப்பிடுங்க. காலகாலமாக நாம் சாப்பிட்டு வந்த விஷயம்தான். அதற்காக நான் என்றைக்குமே ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்வதுண்டு. பழையதில் உள்ளது எல்லா விஷயமும் ரொம்ப சிறப்பு, ஆக சிறப்பு. மரபு என்றாலே தலையில் வைத்து கொண்டாட வேண்டும் நான் சொல்லல. அதில் பல தீங்குகள் இருக்கு, பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை அறிவியல் கண்களால் எடுத்து அகற்றி நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து சொல்வதுதான் அறிவியலாளனுடைய கடமை. அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். மரபு என்றாலே இதெல்லாம் பழசு, புண்ணாக்கு தூரத்துக்கு போடு அப்படின்னு பேசுற மாதிரி முட்டாத்தனம் உலகத்திலே கிடையாது.
அதுக்காக மரபு என்றால் என்ன வேணாலும் சொல்ற, அதை அண்ணன் அன்னைக்கு எழுதியிருக்கான், முன்னோர் சொன்னார்கள் எல்லாம் முட்டாள்களா அப்படியே எடுத்துக்கொண்டு சொல்றது முட்டாள்தனம். கொஞ்சம் நடுவில் ஒரு பாதை இருக்கு. மரபில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆய்ந்து அறிந்து இது நல்லது, இத்தனை காலம் பயன்பட்டு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கிளிமஞ்சாரோ என்று ஒரு இடம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், பாட்டுல எல்லாம் கேட்டோம் இல்லையா, ஆப்பிரிக்கால அங்க ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வின் முடிவு நேச்சர் என்கிற ஒரு பத்திரிகை, நண்பர்களை நல்லா தெரிந்து கொள்கின்ற, உலகத்தின் அறிவியல் இதழ்கள்ல நம்பர் 1 இதழ் வந்து நேச்சர், நம்பர் 1. ஆயிரக்கணக்கான அறிவியல் இதழ் இருக்கு. அந்த நேச்சர்ல பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா பெரும்பாலும் நோபல் பரிசு கிடைக்கும். சும்மா இல்ல, நோபல் பரிசு ஆர்டிகல் எல்லாம் அதுலதான் வரும். அந்த நேச்சர்ல 2021 இருந்து 24 3 வருஷம் ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு கிளிமஞ்சாரோல. என்ன ஆராய்ச்சி தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவினுடைய பழங்குடி உணவுகளை ஆப்பிரிக்க இளைஞர்களை சாப்பிட வைத்து ஒரு ஆராய்ச்சி. ஒரு 77 பேரை எடுத்திருக்காங்க. 77 பேரை எடுத்து 3 மாசம் ஆப்பிரிக்க பாரம்பரிய உணவு, 3 மாசம் அர்பனைஸ்டு உணவு. முதல் 3 மாசம் இது, அப்புறம் அடுத்த 3 மாசம் urbanised French fries, burger, pizza, அதெல்லாம் அடுத்த 3 மாசம். முதல் 3 மாசம் என்ன தெரியுமா? மெபாகி, கிருகு, உகாலி, இதெல்லாம் ஆப்பிரிக்க வேர்டு. சார் இதெல்லாம் என்ன சார், என்ன தெரியும்? மெபாகி வாழைப்பழமும் தினையரிசியும், உகாலி சோளமும் மரவள்ளி கிழங்கும், இப்படி சிறுதானியங்களையும் அவர்கள் நாட்டு பாரம்பரிய உணவையும் புளிக்க வைத்து அதை கொடுக்குறாங்க 3 மாசம். 3 மாசம் இந்த பக்கம் அர்பனைஸ்டு ஃபுட்டு. உலகத்தரமான ஆய்வுகள், எங்கெல்லாம் உடம்புல இன்ஃபிளமேட்டரி மார்க்கர்ஸ் இருக்கு, புற்று வருவதற்கான முதல் நிலை சாத்தியங்கள் ரத்தத்தில் வரக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் டெஸ்ட் பண்றாங்க. சாதாரண இல்ல. அந்த ஆராய்ச்சிகள் பண்ணவங்க அத்தனை பேரும் மிகப்பெரிய அறிஞர்கள். 3 ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி ஏப்ரல் 2025, இந்த வருஷம் ஏப்ரல் 2025 பப்ளிஷ் ஆயிட்டு என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? சிறுதானியமும் அந்த கேழ்வரகும் களியும் அந்த மரவள்ளி கிழங்கும் அந்த நாட்டு உணவுகள் சாப்பிட்ட இளைஞர்கள் அந்த காலத்தில் அத்தனை நோய்களுக்கும் எதிரான எதிர்பார்த்தலுடன் இருக்கிறார்கள். இந்த அர்பனைஸ்டு ஃபுட்டு சாப்பிட்டவனுக்கு அந்த எதிர்பார்த்தல் இல்ல. மரபு உணவுகளை உற்று பாருங்கள் என்று யார் சொல்கிறார்கள்? உலகின் அத்தனை ஆய்வறிஞர்களும் சொல்லியிருக்கான். இந்த ரிசல்ட் ஏப்ரல் 20ஆம் தேதி நேச்சர்ல பப்ளிஷ் ஆகுது. அடுத்த நாள் காலையில அமெரிக்காவிலிருந்து கார்னல் பல்கலைக்கழகத்துல இருக்கவர் எனக்கு போன் பண்ணி பேசுறார். சார், நீங்க பேசிட்டே இருந்தனுடைய ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு, தயவு செய்து படிங்க, நேச்சருக்கு நான் சப்ஸ்கிரைபர் கிடையாது. உடனே போன் பண்ணி இன்னொரு நண்பர் கூட எனக்கு உடனே அந்த டிராஃப்ட் எடுத்து அனுப்பு, PDF அனுப்பு. எடுத்து வாசித்து பார்க்க பார்க்க முழுதாக படிக்க முடியாத அளவுக்கு கண்ணில் ஆனந்த கண்ணீர் நண்பர்களே. ஆனா நம்ம இன்னைக்கும் அதை விமர்சிக்கிறவங்க இருக்காங்க. சிறுதானியத்துல என்ன வந்துட போகுது, என்ன செஞ்சிட போகுது, என்ன செய்யற போகுதுன்னா இதுதான் ரிசல்ட். இதை விட ஒரு பெரிய ஆய்வு நடக்க முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைமை ஆய்வு நிறுவனங்கள் நிறைய பேருக்கு நான் தொலைபேசியில பேசுறேன், இப்படி ஒரு ஆய்வை இங்கே செய்யுங்க, இங்க ஒரு சிறுதானியத்துல, நம்ம ஊர் தானியத்துல, நம்ம ஊர் கிழங்குல, நம்ம ஊர் அரிசியில இப்படியான ஒரு ஆய்வை செய்ய முடியுமா என்றால் தாராளமாக செய்ய முடியும். செய்வதற்கான மனம் தான் வேணும், செய்வதற்கான முனைப்பு தான் வேணும். எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், இந்த அத்தனை உணவுகளும் நம் குடலுக்குள் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு நலம் பயக்கின்றன.
நம்ம எதிர்ப்பாற்றல் கூடி இருக்கணும், அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு புற்று வருகிறது, புற்றுக்கு கீமோ தான் எடுக்கணும், இல்ல வந்து ஏதாவது மாத்திரை எடுக்கணும்னா அந்த மாத்திரை சிறப்பாக பயன்பட வேண்டும் என்றாலும் இந்த பாக்டீரியாஸ் நல்லா இருக்கணும். வயிற்றுல நல்லது செய்யற பாக்டீரியாஸ் வைரஸ் நமக்கு நல்லா இருக்கணும். அப்ப அதற்கு சீரான உணவுகள் வேண்டும் நண்பர்களே. இந்த கொடுக்கக்கூடிய இந்த உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் தான் மூளைக்கு சென்று இவனுக்கு எப்படியான எதிர்ப்பாற்றலை கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக உன் உயிர் நலமாக இருக்கணும், உனக்கு சிக்கல்கள் வரக்கூடாது. ஒருவேளை சிக்கல்கள் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் வேணும் அப்படின்னா உன்னுடைய குடலினுடைய உயிர்களும் உன் மண்ணினுடைய உயிர்களையும் நாம் சேர்த்து பாதுகாக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜ். அதுதான் இன்றைக்கு இந்த உரையினுடைய சாராம்சமே. மண்ணினுடைய உயிரையும் பாதுகாக்கணும், குடலினுடைய உயிரையும் பாதுகாக்கணும்.
இது உங்கள் nalam karuthi.